என்ன சுந்தரி வந்துட்ட? என்ன சுந்தரி வந்துட்ட? ஆமாம்மா, நான் போகல. ஏண்டி போறேன்னு சொல்லிட்டு போனேன், அப்படியே வந்துட்ட? பாதி வழி போயிட்டு வந்துட்டியா இல்லை வீட்டுக்கே போயிட்டு வந்துட்டியா? போய் மருமகனை பாத்தியா? இல்லைம்மா, நான் தான் போகலைன்னு சொல்கிறேன்ல. அப்புறம் பாத்தியா அண்ணா? எப்படி பாப்ப? அவ அம்மா இங்கே இருப்பாங்க, நான் போயிட்டு எதுவும் சத்தம் போட முடியாது. அவ அம்மாட்ட என்னை நல்லவன் தான் அவர் சொல்லி வச்சிருக்காரு. இப்போ போய் நான் சத்தம் போட்டேன்னு வையே, அவங்க அம்மா என்ன நினைப்பாங்க? நான் ஏதோ அவங்க பையனை கொடுமைப்படுத்திட்டு இருக்க மாதிரி ஏதாவது நினச்சிருவாங்க. அதனால நான் போகலை. எப்படியோ அவர் என்னை தேடி தானே வரணும். நாளைக்கு முடிச்சுட்டு நாளான்னைக்கு அவர் ஊருக்கு போகும்போது என்னை கூப்பிட வருவார். அப்போ இருக்கு அவருக்கு, நான் ஊருக்கே வர முடியாத சொல்லிடுவேன். ஏ சுந்தரி விடு சுந்தரி, போனா போயிட்டு வரதானே போறாரு. உன்னை கூப்பிடாம ஊருக்கு போவாரா? போக மாட்டார்ல. நீ ஏண்டி இப்படி பண்ற? இல்லம்மா, என்கிட்ட கேட்காம என்ன போறது? நான் தான் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டேன்ல, இங்கே தான் வரணும்னு சொல்லிட்டேன், நீங்களும் சமைச்சு வச்சிருக்கதெல்லாம் சொல்லிட்டேன். அதுக்கு மீறியும் அவர் அவ தங்கச்சி வீட்டுக்கும் அவ அம்மா வீட்டுக்கு போனால் என்ன அர்த்தம்? நான் இங்கே தானே கூப்பிடுறேன், அவர் சாப்பிட இங்கே வரணும்ல. நானும் சாப்பிடாம வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு அவருக்கு தெரியும்ல. எல்லாமே தெரிஞ்சிட்டு இப்படி பண்றாருன்னா என்ன அர்த்தம்? அப்போ வேணும்னே என்ன இது பண்ற மாதிரி தானே அர்த்தம். விடு விடு, ஏதோ அவருக்கு போகணும்னு தோணி இருக்கும்மா. அங்கேயே இருக்காரு, ரொம்ப நாள் ஆச்சு இல்லையா? இன்னைக்கு ஒரு நாள் அங்கே இருந்துட்டு நாளைக்கு நம்ம வீட்டுக்கு வர போறாரு. நாளான்னைக்கு நீங்கள் ஊருக்கு போக போறீங்க. நேற்று சமையல் சமைச்சதும் இருக்கட்டும் வீடு, நாளைக்கு மாப்பிள்ளை வராருன்னு சொல்லு. அவருக்கு வேண்டியது அவ்வளோத்தையும் நான் சமைச்சு வச்சிடுறேன். இதுக்கு மேலேயும் அவருக்குலாம் நீ சமைச்சு வைக்கணும்னு அவசியம் கிடையாது. நம்ம கூப்பிடும் போது வராத அவருக்கு நாம ஏன் ஸ்பெஷலாக அவர் வர சொல்லி பண்ணணுமோ? ஒன்றும் தேவையில்ல, ஒன்றும் செய்யவும் வேண்டாம். அவர் வரவும் வேணாம், அவர் வந்து கூப்பிட்டாலும் நான் அவர் பின்னாடி போகவும் போறதில்ல. மா சுந்தரி, நீ பேசுறதெல்லாம் தப்புமா. தப்போ ரைட்டோ, நான் என்ன தோணுதோ அதை தான் சொல்கிறேன். பாரு, மாப்பிள்ளை சொல்படி கேளுடி. நான்லாம் எப்படி உன் அப்பா சொன்னதானே கேட்குறேன், நீ ஏன் இப்படி நடந்துக்கிற? எல்லாரும் என்னதான் தப்பாக பேசுவாங்க தெரிஞ்சா. இவன் மகன் எப்படின்னா இப்படி வளர்த்து வச்சிருக்கா, இப்படி வாய் வாய் பேச வச்சிருக்கா அப்படின்னு என்னதாம்மா தப்பாக பேசுவாங்க. எனக்கு இதெல்லாம் தேவையா சொல்லு? யார் என்ன சொல்கிறாங்க அதை பற்றிலாம் எனக்கு கவலை இல்லை. எனக்கு யார் மேலே கோபமும் கிடையாது, இவர் மேலே தான். அன்னைக்கே சொன்னார், அவங்க தங்கச்சி வீட்டுக்கு அவங்க குழந்தைய பார்க்க போன பத்தியா, அன்னைக்கு என்ன நீ உடனே கூப்பிட்றா, அதெல்லாம் சரிப்பட்டு வராது, நான் கொஞ்சம் பேசிட்டு தான் வரணும் அப்படின்னு சொல்லி வரமாட்டேன்ட்டாருமா. நான் சொல்லிட்டேன், இப்படியே எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிருவா அப்படின்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் தான் ஆள் வந்துச்சு. போயிட்டு 500 ரூபாய் எடுத்து கொடுக்கும், 1000 ரூபாய் எடுத்து கொடுக்கும். என் வீட்டிலே என்கிட்ட கொடுத்தாரு. அங்கே வந்து அமுதாட்ட கொடுக்கணும்னு சொல்லி நான் எடுத்துகிட்டு போவேன்னா என்ன, எங்கே வந்து தங்கச்சி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டிலே வச்சுட்டு வந்துட்டேன். அதனால மனசை பதறி போயிட்டார். நீ இது வேணும்னு தானே வச்சேன், வேணும்னு தானே வச்சேனார். ஆமாம் வேணும்னு தான் வச்சேன் அப்படின்னு ஒரே வார்த்தை. அந்த அக்கில் அங்கே மனசு சத்தம் உட்காரவில்லை. நான் விட்டு அவ்வளோதான் சாமின்ட்டு கையோடு பிடிச்சி இழுத்துட்டு வந்துட்டேன். அப்படி இழுத்துட்டு வந்துட்டேன்ல, அதனால தான் போயிட்டார் போல தங்கச்சி வீட்டுக்கு. ஏதோ சாப்பாடு நடக்கிற மாதிரி மெல்லிட்டே சாப்பிட்ற பேசுகிறாரு என்கிட்ட. அப்போ என்ன தெரியுது, எல்லாமே என்ன ஏமாத்திட்டு தானே ஒன்று ஒன்று பண்ணிட்டு இருக்காரு. ஏன் என்கிட்ட சொல்லிட்டு போனேன்? அடியே பொம்பளை பிள்ளை மாதிரி நடந்துக்க, உன்கிட்ட சொல்லிட்டு போனா நீ என்ன போகக்கூடாதுங்கிற.
என்னடி இதெல்லாம்? இப்போ நான் உங்கள் அப்பாவை அவங்க தங்கச்சி வீட்டுக்கு அவங்க அம்மா வீட்டுக்கு போகக்கூடாதுன்னா உன் அப்பா பற்றி உனக்கு தெரியும்ல, எப்படி சண்டை போடுவார்? எப்படி நீ போகக்கூடாதுன்னு சொல்லலாம்? என்னோட அம்மா வீட்டுக்கு நீ உன்னோட அம்மா வீட்டுக்கு மட்டும் போகிற, உன்னோட அக்கா தங்கச்சி வீட்டுக்கு மட்டும் போகிற, அது எப்படி என்னோட அம்மா வீட்டுக்கு என்னோட தங்கச்சி வீட்டுக்கு போக விட மாட்டேங்கிற அப்படின்னு உன்னோட அப்பா என்கிட்ட எவ்வளோ சண்டை போடுவார். அது மாதிரி தானடி எல்லாரும். அப்புறம் அவரை மட்டும் நீ கண்ட்ரோல் பண்ண நல்லாவா இருக்கு? அதுக்குன்னு என் பேச்சை கேட்காம எப்படி இவர் போகலாம்? ஏன்னா எடுத்தது ஒரே முடிவு தான். அவர் நாளைக்கு எப்படி என்னை ஊருக்கு கூப்பிட வருவார், நான் போக முடியாதுன்னு ஒரே வார்த்தை. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாரு நானும் பார்க்குறேன். இனி என் பேச்சை மீறி யார் வீட்டுக்காவது போகட்டும், அப்போ தான் நான் கூட வருவேன்னு ஒரே ரூல்ஸை போட்டுருவேன். இப்போவே நான் போயிட்டு சண்டை மூட்டியிருப்பேன். தேவையில்லாத விஷயம் அவங்க அம்மா முன்னாடின்னு சொல்லிட்டு தான் அமைதியாக பின்னாடி வந்துட்டேன் நான். விடுமா சுந்தரி, இந்த பிரச்சனையத்தோட கூட கூட பேசி பெரிய பிரச்சனை பண்ணாதம்மா. வா, இன்ன வரைக்கும் சாப்பிடாம இருக்க, வா சாப்பிடு வா. மருமக வர வரன்ட்டு அவர் சாப்பிட்டாரு, நீ தான் சாப்பிடல. ஆமாம்மா, இன்ன வரைக்கும் ஒரு ஃபோன் கூட பண்ணல. பார்த்துக்கோ, ஃபோன் பண்ணாலும் ரீச் ஆக மாட்டேங்குது. அப்போது நல்ல ஃப்ளாட் ஆள். ஒரு வார்த்தை நான் சாப்பிடாம இருக்கேன், நீங்கள் வந்தால் தான் சாப்பிடுவேன்னு சொன்னேன்ல, அப்போ அவர் கேட்டிருக்கணும் இல்லை, சாப்பிட்டியாம்மா என்ன பண்ணுறேன்னு. அதுவும் இல்லை. சரி நீ சாப்பிடு நான் வரமாட்டேன்னு சொல்லணும், அதுவும் இல்லை. சுந்தரி, எனக்கு என்னமோ அவர் உன் மேலே ஒரு பயத்தில் தான் சொல்லலைன்னு நினைக்கிறேம்மா. நீ சண்டை போடுவேங்கிற காரணத்துக்காக எதுவும் உன்கிட்ட சொல்லாமல் இருக்கலாம் இல்லையா, அதனால தான் உன்கிட்ட நான் சொல்லலைன்னு நினைக்கிறேன். ஆ நீ வேறம்மா, அவரே சரியான ஆளாக இருக்காரு. ஏன் சொன்னா என்ன அவருக்கு? சொன்னா ஏன் வரல எதுக்கு வரலன்னு பிடிச்சிக்குவ, அதான் பெரிய வாக்குவாதம். அதனால பேசாமல் நம்ம ஃபோனே அட்டன் பண்ண வேணான்ட்டு தூங்கிட்டார் போல. எனக்கு இப்போ அவங்க அம்மா வீட்டில் இருக்காரா இல்லை அவங்க தங்கச்சி வீட்டில் இருக்காரான்னு தெரிஞ்சாகணும். யார் வீடாக இருந்தால் உனக்கு என்னடி, நீ ஓ அம்மா வீட்டில் இருக்க மாதிரி தானே அவங்க அவங்க இருப்பாங்க. வா வந்து சாப்பிட்டுட்டு தூங்கு. எப்பா பாரு ஏதாவது நினச்சிட்டு அந்த மனுஷன் ஆஃபீஸ் தானே போகிறாப்புல, வேலைக்கு போகிற மனுஷனை தோண தோண நீ வீட்டில் உட்காந்துட்டு பாடா படுத்துவ போலையாக்கும். இப்போதான் ஒரு லட்சணம் தெரியுது, அங்கேயும் இந்த அநியாயம் தானே பண்ணுவேன். அம்மா என்னம்மா என்ன குறை சொல்லிட்டு இருக்க? லூஸ் மாதிரி பண்ணாதம்மா. அப்படிலாம் நான் ஒன்றும் கிடையாது டார்ச்சர் பண்ணுற ஆளெல்லாம். இங்கே வந்து அங்கே போகக்கூடாது இங்கே போகக்கூடாது சொல்லுவேன், அவ்வளோதான். மற்றபடி அங்கே என்ன பண்ண போகிறேன்? என்ன பண்ணுற ஏது பண்ணுறேன்னு யாருக்கு தெரியும்? நீங்கள் பேசுகிறத வச்சாதான் நல்லா தெரியுது நீ எப்படிப்பட்ட ஆளாக இருப்பட்டு. அப்போ என்ன அவரை குடும்பக்காரின்னு சொல்றியா? அவரை நான் குடும்பப்படுத்துறேன்னு சொல்றியா? அப்படியெல்லாம் சொல்லலடி, இருந்தாலும் இப்படிலாம் பண்ணாதன்னு தான் சொல்கிறேன், வேற ஒன்றும் இல்லை. ஆ நீ சொல்றதெல்லாம் பார்த்தா எனக்கு என்னமோ அப்படிதான் தோணுது. அப்படியும் இல்லை எப்படியும் இல்லை, பேசாம இரு. ஆயிட்டு உன்கிட்டலாம் சொல்ற பாரு, என்ன சொல்லணும்? நீ என்னோட ஆதங்கத்தை உன்கிட்ட சொன்னா எனக்கு சப்போர்ட் பண்ணுவே, அப்பதான் அந்த ஆளுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க. உன்கிட்ட சொன்ன பாரு, சை யார்கிட்ட சொன்னாலும் உன் நல்லதுக்கு தான் நானும் சொல்றேன். நீ நம்புனா நம்பு, நம்பலன்னா போ, என்ன வேணாலும் பண்ணு. ஆமா பாவம், நாளைக்கு வந்தது ஒழுங்கா கிளம்பி பின்னாடி போற, அதை நாளைக்கு பாத்துக்கலாம் போறேனா இல்லையான்னு. நீ போய் தான் ஆகணும். அப்போ என்ன இங்க இருக்க விடாம அமுச்சு விட்டுருவியா? ஆமா அனுப்பி தான் விடுவேன். அம்மா என்னம்மா நினைச்சிட்டு இருக்க நீ? இப்படிப்பட்ட சொல்லாம கொள்ளாம பங்கங்க போற ஆள் கூட எல்லாம் நான் போக முடியாது. சொல்லாம கொள்ளாம வேற எங்கேயெல்லாம் ஒன்றும் போல, அவங்க அம்மா வீட்டுக்கு தங்கச்சி வீட்டுக்கு தானே போயிருக்காங்க. இது ஒரு பிரச்சனையும் இல்லை, இது ஒரு விஷயம் இல்லை, போடி உள்ள. நானும் கோவப்படாது கோவப்படக்கூடாதுன்னு பார்த்துட்டு இருந்தா ரொம்ப தான் வாய் பேசிட்டு இருக்க. இப்படி பிள்ளையா இருப்ப நீ, போ உள்ளன்னே. ஓ என்னையே ரொம்ப திட்டல அவருக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு நாளைக்கு என்ன நடக்குதுன்னு நானும் பார்க்குறேன். நீ என்ன அமுச்சு விட்ருவியா? அமுச்சு விட்றதை நானும் பார்க்குறேன், இரு. அதெல்லாம் பார்க்கலாம் பார்க்கலாம், போ போமாக்கிட்டு. என்ன இப்படி இருக்கா கடவுளே, இப்படி மோசமான ஆளாலாம் இருப்பா போல. அங்கேயும் இந்த தொல்லை தானே படுத்துவான் அந்த தம்பிய. பாவம் சை, இவகிட்ட மாட்டிட்டு அந்த தம்பி என்ன மொழி முழிக்குதோ தெரியல கடவுளே. இருந்தாலும் ரொம்பவே ஓவரா பண்ணிக்கிட்டு இருக்காள்ல இவ. பாவம் பாவம். அவங்க அம்மா வீட்டுக்கு அவங்க தங்கச்சி வீட்டுக்கு கூட போகக்கூடாதா? ஏன்னா இப்படி மனசியாவா இருப்பா? நாளைக்கு வரட்டும், இவ்வளோதான் கண்டிச்சு விரட்டி விடணும். பாவம் அந்த பையன். சாரிம்மா சாரிம்மா, தூங்கிடுங்க தூங்கிடுங்க. அச்சோ, ஏன் பாப்பா அழுதுட்டே இருக்க? தூங்கு பாப்பா, அம்மாவுக்கு தூக்கமா வருது. அழாம தூங்கு பாப்பா, தூங்குன்னு சொல்றல, அழாத.
Amutha நல்லா தூங்கிட்டு இருப்பா போல. பாப்பா ஏதோ சினுங்கிட்டே அடக்கு, என்னவா இருக்கும்? அழுதுற மாதிரி இருக்கு. அச்சோ, பாப்பா அழுதுட்டு தான் இருக்கு.
இல்ல ரங்கராசு.
என்னம்மா?
பாப்பா அழுதுட்டா இருக்கா? அங்க சத்தம் கேட்டுச்சு, வடியாந்தே. ரொம்ப நேரமா அழற மாதிரி இருக்குடாவ. அமுதா பக்கத்துல தான் இருக்கா, ஏன் அழ விட்டுட்டு இருக்கா?
என்னம்மா சொல்ற? ரொம்ப நேரமா அழுகுதா?
ஆமையா, ரொம்ப நேரமா ஒரே ஆன்னு ஒரே சத்தம். நான் சும்மா தான் அழறா போல, அமுதா தான் இருக்காளே நினைச்சிட்டு இருந்தேன். வந்து பார்த்தா அழுதுட்டு தான் இருப்பா போல, தூங்குவா போல அமுதா.
இவ்வளோ நேரமா அழுதுட்டு இருக்கு, இந்த அமுதாக்கு அறிவே இல்லை பாரு. எனக்கு என்னன்னு தூங்குது.
நைட்டு தான் கண் விழிச்சிருப்பாப்பா. ஏ போ பாப்பா பாரு.
அச்சோ, பாப்பா உச்ச போயிட்டு இருக்காம்மா. ஆஹா, இந்த ஈரத்திலே படுத்துட்டு இருந்தா என்ன ஆகுறது பிள்ளை. இது என்ன அமுதா அப்படி இருக்கு? நல்லா கொரட்டை விட்டு தூங்குது பாரு. ஏ அமுதா, ஏ அமுதா,
மெதுவா எழுப்புடா, பாவம் தானே.
அம்மா என்ன பாவம், நைட்டில் தூங்காம நானும் தானே மாற்றி மாற்றி குழந்தைய பார்த்துக்கிறேன். ஏ அமுதா, அமுதா.
ஆ சொல்லுங்க. தூங்கும் போது தான் சும்மா சும்மா எழுப்பிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு இப்போ என்ன பிரச்சனை? தூங்கிட்டு தானே இருக்கேன். அவளும் தூங்கிட்டு இருக்காள்ல, அப்புறம் எதுக்கு என்ன எழுப்பிட்டு இருக்கியா?
யார் தூங்கிட்டு இருக்குது? எழுந்துரு இருக்கிறல்ல, எத்தனை தடவை தான் உன்னை எழுப்ப? சும்மா சும்மா எழுந்துருன்னா எழுந்திருக்க மாட்டேன்.
ஏய், அவ தூங்குனா தூங்கட்டும்டா. பாப்பாவை தூக்கி இப்படி கொடு, ட்ரெஸ்ஸை மாற்றி விடுவோம்.
இப்படி கேர்லெஸ்ஸாக இருந்தப்ப தான் சளி பிடிக்கிறது. அங்கங்கே எவ்வளோ காய்ச்சல் சளி இருந்துட்டு இருக்கு எல்லாத்துக்கும் தெரியுமா? ஹாஸ்பிட்டல் ரொம்ப போய் கிடக்க ஆளெல்லாம். இப்படி விட்டுருந்தா என்ன ஆகுறது பிள்ளை நிலமை? ஏ அமுதா, எழுந்துருங்கிறல்ல.
ஆமாண்டா, எப்படி தூக்கியா?
அம்மா ட்ரெஸ்லாம் மாற்றவும் பிள்ளை அழகா தூங்குது பாரு. உச்சா பொண்ணோட தான் தூங்க முடியாம பிள்ளை அழுதுருக்கா.
ஆமையா.
அமுதாக்கு இருக்க கொழுப்பை பத்தியா? ஏ அமுதா,
ஆ எந்திரிச்சிடுறேன்.
கொஞ்சமாவது உனக்குலாம் அறிவு இருக்கா என்ன? பிள்ளை யூரின் போட கூட உனக்கு தெரியாதா?
அழுதுகிட்டே இருக்கு தெரியுமா? இப்போ ட்ரெஸ் மாற்றின உடனே தான் கொஞ்சம் அழாம தூங்குது. என்னதான் பண்ணிட்டு இருப்ப? பாப்பா கூட பக்கமாக உனக்கு என்ன அப்படி என்ன தூக்கம்? ஆ சொல்லு.
ஆ நல்லா அசந்து தூங்கிட்டேங்க. எப்படிதான் இப்படிலாம் தூங்குனேன்னு தெரியல. நான் என்ன வேணும்னா தூங்குனேன்? பாப்பா கவனிக்காம இல்லை, கொஞ்ச நேரம் முழிச்சிட்டு தான் இருந்தேன். எனக்கே தெரியாமல் எப்படி தூங்குனேன்னு தெரியல. அவள் யூரின் போனது எனக்கு தெரியாதுங்க.
மூஞ்சியெல்லாம் நல்லா பாவம் போல வச்சுட்டு இரு. எவ்வளோ சொன்னாலும் உனக்கெல்லாம் புரியாது. சளி காய்ச்சல் வந்துச்சுன்னா என்ன செய்ய முடியும் உன்னால? சொல்ல.
பாப்பாக்கு குள்ளால போட்டிருந்தேனே, எங்க?
ஃபுல்லாக மட்டும் தான் போட்டிருந்தேன். கா க்ளோஸ் ஒன்றுமே போட கிடையாது. இப்போ நான் மாட்டி விட்ருக்கேன் அவளுக்கு.
குள்ளா மட்டும் போட்டிருந்தேன். சரி குள்ளா மட்டும் போதும்னு நினச்சேங்க.
நீ ஏன் போகுதுன்னு நினச்சா ஒன்றும் செய்ய முடியாது. சரியா? பிடி, அப்படி கட்டில போட்டு தூங்குவா.
ஆ சரி கொண்டாங்க. பாவண்டா, அவளை எதுக்குடா திட்டிட்டு இருக்க? அமுதா நீ தூங்குறதுனா தூங்குமா, பாப்பாவை நான் வச்சுக்கிறேன். இல்லாத்தா இவர் ரொம்ப திட்டுறாரு. முன்னாடிலாம் தூங்க அமுதா தூங்க அமுதான்னு சொல்லுவார். ஆனால் இப்போ என்னடான்னா ஏன் தூங்குறேன்னு கேட்குறாரு. அப்போது குழந்தைக்காக தானே இப்படிலாம் சொல்லியிருக்காரு. இப்போ குழந்தைக்காக ஏன் தூங்குறேன்றாரு.
நான் என்ன ஒன்று தூங்கக்கூடாதுன்னு சொல்கிறேன். பாப்பா பார்த்துட்டு தூங்குன்னு தான் சொல்கிறேன். வேற என்ன சொல்கிறேன்?
இருந்தாலும் நீங்கள் முன்னாடி மாதிரி இப்போல்லாம் இல்லை. எதுக்கு எடுத்தாலும் படக்கு படக்குன்னு திட்டுறியா, ஏன்னு தான் தெரிய மாட்டேங்குது. சரி சரி பாப்பாவை கொடுங்க அத்தை, நானே பார்த்துக்கிறேன். நான் தூங்கல. பாவம்டா அமுதா, ஏன் தான் இப்படியெல்லாம் திட்டுறியோ தெரில அவளை.
ஆ இப்போவே இப்படிலாம் சொன்னாதான் கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக இருக்காமல் கேர்ஃபுல்லாக இருப்பா. அதுக்கு தான் பிடி அமுதா.
ஏய் குர்ரா பாப்பாவை நான் பார்த்துக்கிறேன், ஏன் திருப்பி அவகிட்டே தார?
அதெல்லாம் அமுதா பார்த்துப்பா, நீ பேசாமல் இரு. என்ன அமுதா, இந்த பாப்பா பிடி.
ம் சரி. அவ சொல்கிற மாதிரி முன்னாடியெல்லாம் நல்லா பார்த்துப்பா. இப்போ என்னமோ படக்கு படக்குன்னு அவளை பிடிச்சி திட்டிகிட்டு இருக்கான். கிறுக்கு பையன், இவனுக்கு என்ன கிறுக்கா பிடிச்சி போச்சு என்னமோ செய்யுங்க, நான் போகிறேன்.
எனக்கே தெரியும் வயசானது, அதுவே இவ்வளோ வேலை பார்த்துட்டு தெரியுது. உனக்கு எது ஃப்ரீ தானே கொடுக்குது? உனக்கு என்ன வேலை? பாப்பா பார்த்துக்கிறது மட்டும்தான். அதுவே இப்படிலாம் பார்த்துட்டீங்கன்னா என்ன ஆகுறது? உடம்புக்கு முடியாமல் இருந்தால் என்ன செய்யறது? அதுக்காக தான் நான் திட்டுறேன்.
ஆ சரி சரி.